ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னா சண்டே ஸ்பெஷலாக நான் குடல் கறி தான் வாங்கியிருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பொடிசாக பொடிசாக கட் பண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து குக்கரில் வேக போட்டிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த தண்ணியே போதும். ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த கறி இந்த திறந்து பார்த்ததுக்கப்புறம் அந்த கறி நல்லா வெந்திருக்கணும். நல்லா குடல் ரத்தம்லாம் நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் அது ஒரு வாரமாக இருக்கட்டும். ஒரு பொருக்கஞ்சட்டி வச்சு கொஞ்சம் அளவு கொஞ்சம் பரவாயில்லாமல் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் நான் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் அதை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா போடலாம். போட்டு நல்லா கிண்டி கிண்டி கிண்டிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இது ரொம்பலாம் நான் வேகணும் அப்படிலாம் இல்லை. ரெண்டு கிண்டு கிண்டினதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் நான் உருவி போட்டிருக்கேன். உருவி அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி நான் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி போடணும். அதையும் போட்டுருங்க. ஏன்னா நான் எதுக்கு மிளகா நிறைய போடுறோன்னா இந்த இதுக்கு இதான் காரத்துக்கு இந்த மிளகா தான் போடணும். இதுக்கு போட்டதுக்கப்புறம் அதையும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த குடல் இருக்குல்ல, அது தண்ணியோடு சேர்த்து உள்ளே ஊற்றிடலாம். அந்த தண்ணி வற்றுற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். வேறு காரம் எதுக்கு எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த பச்சை மிளகா தான் அதுக்கு காரத்துக்கு நம்ம தேவை. அதுக்கு தண்ணி சுண்டி வரணும். சுண்டி வந்துட்டு வரட்டும். அது நாங்கள் ரத்தம் இந்த வாங்கியிருக்கோம். அந்த ரத்தத்தை நல்லா பிசையணும். போட்டு எவ்வளோக்குள்ள பொடிசாக பிசையணுமோ அதே மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். நல்லா பிசை பிசைஞ்சு பொடிசாக அந்த பொடிசாக நறு அந்த பொடிசாக நம்ம நல்லா கட் பண்ணி வச்சுக்கிடணும். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் அங்கே தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் இந்த ரத்தத்தை தூக்கி நம்ம அந்த குடலில் நல்லா ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டு கிண்டு கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த ரத்தமும் குடலும் நல்லா சேர்ந்து ம சேர்ந்து வர்ற மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட நல்லா நமக்கு நல்லா அந்த கலர் மாறி வரணும். அப்போ தான் அந்த வெந்ததுக்குன்னு அர்த்தம். சீக்கிரம் குடல் வந்து சீக்கிரம் வேக நேரம் ஆகும், ரத்தம் சீக்கிரம் வந்துடும். நல்லா உடனே நம்ம கிண்டு கிண்டு கிண்ட இந்த பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன். அதே தேங்காய் பூவும் போடணும். ஏன்னா நம்ம உப்பு போடக்கூடாது. ஏன்னா நமக்கு ரத்தத்தில் உப்பு இருக்கும். அந்த ரத்தத்தில் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நமக்கு அந்த உப்பு போடக்கூடாது. தேங்காய் பூ மட்டும் போட்டுட்டு நம்மளுக்கு காரம் தேவையா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிடணும். இந்த இந்த இடத்துல செக் பண்ணிக்கிடணும். இல்லை நமக்கு காரம் தேவைன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி உள்ளே போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டுனதுக்கப்புறம் நல்லா சுண்டு தண்ணி இல்லாமல் நல்லா வற்ற வச்சிடணும். வற்றுனதுக்கப்புறம் அதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணி வற்றுற அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். நல்லா உதிரியாக இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வாரம் வாரம் இந்த மாதிரி தான் எடுப்போம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். இல்லை திருவிழா காலங்களும் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.